அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமாக கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து ஆ நம்ம கட்சியும் பிஸியாக இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்கே போடுவான், மூஞ்சி அங்கே இருக்கும். அது மாதிரி ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. ஞாபகம் இருக்கா? விடுதலை போராளிகளை வெளி ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு லட்சம் கையெழுத்து அனுப்புகிறேன்னாங்க. கையெழுத்துனால எந்த பிரயோ ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும். குப்பை சுப்பை எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அது வந்து நான் கூட தான் ரெண்டு நாள் முன்னாடி போனேன். அது என்னன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் போட்டேன். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன். ஆனால் இந்த குழந்தைங்களை பிடிக்கிற பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேனில் தூக்கின்னு போகிறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்கிறது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்குது. நீ வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களை ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணுன்னு இருக்குது. போகிற பையனை பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, பொண்ணு நல்ல வேளை எனக்கு பெண் குழந்தைய பிடிச்சி இழுத்த மாதிரி நான் பார்க்கல. ஆனால் ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வருது. ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.